Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து திருநாவுக்கரசர் குருபூஜை. திருநாவுக்கரசர் சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரம் அன்னைக்கு இந்த திருநாவுக்கரசர் குருபூஜை கொண்டாடப்படுகிறது. திருநாவுக்கரசர் வந்து சைவ சமய அடியார்களாகிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவருடைய இயற்பெயர் பார்த்திங்கன்னா மருள் நீக்கியார் அப்படின்னு கூறப்படுகிறது. இவர் வந்து தென்னார்காடு மாவட்டம் திருமாவூரில் பிறந்ததாக கூறப்படுகிறது. இப்போ இருக்க கடலூர் பக்கத்தில் இருக்க பண்ருட்டி ப அருகே உள்ள கிராமத்தில் வேளாளர் கு குலத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. இவருடைய பெற்றோர் பார்த்திங்கன்னா புகழனார் மாதினியார் அவர்களுக்கு மகனாக பிறந்தார். சகோதரி பார்த்திங்கன்னா மூத்த தே மூத்த சகோதரி திலகவதியார் அப்படின்னு கூறப்படுகிறது. இவர் வாழ்ந்த காலம் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒரு ஆண்டுகள். இவர் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் சூளை நோய் அப்படிங்கிற ஒரு வயிற்று வலியினால் பெரிதும் அவ அவதிப்பட்டதாக கூறப்படுகிறது. திலகவதியார் வந்து சம் சைவ சமயத்தில் பெரும் பற்று கொண்டவராக கருதப்படுகிறார். திலகவதியார் வந்து திரு சிவபெருமானை துதித்து ஐந்தெழுத்து ஓதி திருநீற்றினை அவருக்கு அளித்த அளித்ததாகவும் அதை பெற்றுக்கொண்ட அவர் தமது உடலெங்கும் தரித்தார். அதை தரித்த அந்த கணமே அவருடைய சூளை நோய்ங்கிற வயிற்று வலி படிப்படியாக குறைய ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவருடைய படைப்புகள் பார்த்திங்கன்னா இவர் வந்து நாலு ஐந்து ஆறாம் திருமுறைகளை அழைச்சிருக்காரு. இவர் வந்து வேறு பெயர்களாலும் சொல்லப்படுகிறாங்க. அது வந்து தர்ம சம சமண சமயத்தில் இருந்த பொழுது தர்மசேனர் அப்படிங்கிற பெயர்களாலையும், திருஞான சம்பந்தர் அவரை வந்து தோளில் சுமந்தபடி பல தலங்களுக்கு சென்றதாக கூறப்படுகிறார். அதனால் திருஞான சம்பந்தர் வந்து இவரை வந்து தந்தை அப்படிங்கிற ஒரு பொருளில் அப்பர் அப்படின்னு அழைத்தார். அவர் வந்து அடுத்து வந்து இவர் வந்து திருநா இறைவன் சிவபெருமானே இவரை வந்து நாவுக்கரசர் அப்படிங்கிற பெயர் வைத்து அழைத்ததாக கூறப்படுகிறது. இவர் சைவ உலகின் செஞ்ஞாயிறு அப்படின்னு போற்றப்படுகிறார். இவர் செய்த அற்புதங்கள் என்னென்னா, என் பணி என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் கொள்கையில் நின்று உழவார பணி மேற்கொண்டார். உழவார பணினா கோயில்களில் வந்து இருக்கிற அந்த களை செடிகள், அந்த கோயில்களை சுத்தம் பண்ணுறது, வெள்ளை அடிக்கிறது, சுத்தம் பண்ணுறது, இந்த செடிகள்லாம் இல்லாமல் களை செடிகள் இல்லாமல் புல்லாம் செதுக்கி சுத்தமாக வச்சுக்கிறது, அதுதான் சொல்லுவாங்க. மகேந்திர மகேந்திரவர்ம பல்லவனை சைவராக்கினார். திருமறைக்காட்டில் பாடியே கதவை திறக்கச் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பாம்பு தீண்டி இறந்த அப்பூதியடிகளின் மகனை உயிர் பெற்று எழச் செய்தார். அடுத்து திருவையாற்றில் மூழ்கி எழுந்து கைலாய காட்சியை கண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மகேந்திர வல் வர்ம பல்லவன் இவரை கல்லில் கட்டி கடலில் வீசிய போதும் கடலில் பாய்ச்சினும் நல்துணை ஆவது நமச்சிவாயவே என பாடி கடலில் கல்லுடன் மிதந்து கரை சேர்ந்தார் அப்படின்னு கூறப்படுகிறது. சிவபெருமானை இவரை வந்து நாவுக்கரசர் என பெயரிட்டு அழைத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
உழவாரப்படை கொண்டு கோயில்தோறும் உழவார பணி, அதாவது புல் செதுக்கி சுத்தம் செய்தல் அப்படிங்கிற ப ஒரு பணியை மேற்கொண்டார். இவர் தான் ஃபஸ்ட்டு இதை இந்த உழவார பணியே ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருஞான சம்பந்தரை தன் தோளில் சுமந்து பல தலங்கள் சென்றுள்ளார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் இவர் வந்து இறைவனை கணவனாகவும் ஆன்மாவை மனைவியாகவும் உருவகித்து பாடியவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளோ அற்புதம் நிறைந்த திருநாவுக்கரசரின் பெருமையை அறிந்து அவரை போற்றுவோமாக. இந்த குரு பூஜை அன்னைக்கு அவரை வழி வழிபட்டு அவருடைய அருளையும் ஆசையும் ஆசையும் பெறுவோமாக. இது போன்ற சூப்பரான பதிவுக்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.